அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து மந்திரத்தோடு வருங்க. இது வந்து மந்திரத்தோடு செஞ்சு பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் மனம் உருகி உங்ககிட்ட திரும்ப வர்றது உறுதி. நான் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேன், எதுக்குமே அசைய மாட்டேன்றாங்க, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க ஒரு வாட்டி இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நீங்களே நம்ப ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்க போகிற இந்த வசிய முறையை வந்து நான் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணுங்கள். கட்டங்கள்லாம் நான் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேனாவால் கூட நீங்கள் வரையலாம். ஆரஞ்சு கலர் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை எடுத்து இந்த வரையுங்க. பிளெயின் பேப்பராக இருக்கும், ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணாத பேப்பராக எடுத்துக்கோங்க. நான் வந்து பிளாக் கலர் பேனாவால் வரைய போகிறேன், உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காக. அதுக்காக நீங்கள் பிளாக் கலர் பேனாவால் தான் வரையணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்கள் வரையலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். பல வசியமுறைகள் கையாண்டு கூட எனக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க எங்கள் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும். உங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு செஞ்சு அனுப்புகிறோம். பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. யாருமே ரெண்டாவது வாட்டி எங்களை கால் பண்ணதே கிடையாது. ஒரு தடவை பண்ணாலே போதும், அவங்களுக்கு ரிசல்ட் கிடச்சி போயிடுவாங்க. உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைனாக்கா நீங்கள் எங்களை அணுகலாம். காதல் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கடன் தொல்லை, வியாபாரத்தில் பிரச்சனை, இப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எங்களை அணுகுங்க. இப்போ வந்து பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரி வசிமுறைகள்லாம் கையாளக்கூடாது, அது சொல்லிடுறேன். இந்த வசிமுறை கையாண்டு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்லாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக போய் எந்திரம் எப்படி வரையுதுன்னு நான் பார்த்து சொல்லி காமிச்சிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து 61, இந்த இடத்துல 28, இங்கே 21, 61, 28, 21, 51, 41, இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே வந்து 09 போடுங்க, இங்கே வந்து 37, இங்கே வந்து 93. இப்போ பெயர்கள் போட போகிறோம். பெயர்கள் எப்படி போடணும்னு நான் காமிச்சிடுறேன்னா எழுதி காமிச்சிடுறேன். வெறும் பெயர்கள் தான் போடணும். பவர்ஃபுல்லான ஒரு வசியமுறைங்கிறதுனால அம்மா பேர்லாம் போடக்கூடாது. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு இந்த இடத்துல உங்கள் பெயர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. பூ இருக்கிற கிராம்பாக எடுத்துக்கிட்டு அதை உங்கள் வலது கை உள்ள கையில் பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு மந்திரம் எழுதி காமிக்கிறேன். அந்த மந்திரத்தை 5 முறை சொல்லி இப்போ கிராம்பு மேலே ஊதி விட்டு இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சிடணும். நான் பண்ணி காமிக்கிறப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் ஒரே ஒரு கிராம்பு, இந்த மாதிரி ஒரு கிராம்பை வந்து வலது கையில் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு நான் கொடுக்க போகிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபம் பண்ணுங்கள். அந்த மந்திரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நான் பின்னாடி வரைஞ்சி எழுதி காமிச்சிடுறேன். தா ஹிம் 5 முறை, தாஹிம் தாஹிம் 5 முறை இங்கே ஜபம் பண்ணணும். தாஹிம் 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 தாஹிம். இந்த கிராம்பை வலது கையில் பிடிச்சிக்கிட்டு தாஹிம் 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 5 வாட்டி சொல்லிவிட்டு இதுக்கு நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு மடிச்சிருங்க. நீங்கள் இப்படி மடித்து டேப் போட்டு சுற்றிருங்க. நல்லா டேப் போட்டு நல்லா சுற்றிருங்க. இல்லை நூலெல்லாம் கட்டிடுங்க. உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இருந்தால் ஓடுற தண்ணியில் போடலாம், அல்லது குளம் குட்டை இருந்தால் குளம் குட்டையில் போடலாம். கோயில் குளத்துலலாம் போடக்கூடாது. அப்படி எதுவுமே இல்லாதவங்க புதைச்சிருங்க. இதை வந்து புதைச்சிருந்தாக்கா இம்மிடியட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அற்புதமான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. கிராம்புக்கு வசிய சக்தி அதிகம். ஆக நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.